அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 680 ரூபாய் குறைந்து 72,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 680 ரூபாய் குறைந்து 72,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் கிராம் ஒன்றிற்கு 85 ரூபாய் குறைந்து 970 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 680 ரூபாய் குறைந்து 72,560 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. ஆபரண தங்கத்தினுடைய விலை இன்றைக்கு குறைந்து காணப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கம் கிராம் 9070 ரூபாய்க்கும் சவரன் 72,560 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராம் 85 ரூபாய், சவரன் 680 ரூபாய்க்கு குறைந்து விற்பனையாகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து வந்த ஒரு சமயத்தில் தற்பொழுது குறைந்து காணப்படுவது என்பது சாமானிய மக்களினுடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தங்கம் என்பது சாமானிய மக்களை பொறுத்தவரை ஒரு சிறந்த முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவசர காலங்களில் அடகு வைத்தாவது தேவையான பணத்தை புரட்டி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில்தான் பல நடுத்தர குடும்பங்கள் தங்க நகைகளை வாங்குகிறார்கள். புவிசார் அரசியல், நாடுகளுக்கு இடையேயான பதற்றம், பாதுகாப்பான முதலீடு போன்ற பல்வேறு விஷயங்கள் காரணமாக தங்கத்தை அதிகமாக வாங்குகின்றனர் என்ற ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. அதிலும் குறிப்பாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு நாடுகள் மீது பரஸ்பர வரியை விதித்தார். இந்த வரி விதிப்பு கூட தங்கத்தினுடைய விலை உயர்ந்து காணப்பட்டதற்கு ஒரு காரணியாக இருந்த சமயத்திலே தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்ந்து காணப்பட்ட ஒரு சூழலில் தற்போது குறைந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே சற்று நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.